ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எலெக்ஷன்ஸ் கமிஷனோட எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எஃப்ஐஆர் ஃபார்முக்கான சீர்திருத்த பணிகள் வந்து எல்லா மாவட்டங்களும் வந்து நடந்துட்டு வருது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான ஃபார்ம் வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றது தெரியல. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணுறது எப்படி, அதுக்கப்புறம் இந்த ஃபார்மை வந்து நீங்கள் யாருக்கிட்ட கொடுக்கணும், என்னென்ன ப்ரூஃப் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கணும், அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் இது அப்ளை பண்ணுறதுக்கு தேவை அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற கவர்மெண்ட் ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எக்ஸாம்பிளுக்கான ஒரு ஃபார்ம் தான். இந்த ஃபார்மை வச்சு நீங்கள் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்கிறேன். டாப் கார்னரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டணும். ஸோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒட்டி உங்களோட பிஎல்ஓட்டேருந்து நீங்கள் இந்த ஃபார்மை வந்து வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் வந்து date of birth fill up பண்ணுமா இருக்கும். So date of birth fill up பண்ணும். அதற்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரூஃபில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை தான் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் எண் ஆதார் எண் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணலாம், ஃபில்லப் பண்ணாமலும் இருக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்லப் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் கண்டிப்பாக ஃபில்லப் பண்ணணும். அதாவது நீங்கள் இப்போ கையில் வச்சுருக்கக்கூடிய மொபைல் நம்பராக வந்து இருக்கணும். ஸோ அந்த நம்பரை ஃபில்லப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட தந்தை அல்லது பாதுகாவலர், அதாவது ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா பேரண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ யாராட ஒருத்தரோட பேர், ஸோ அவங்களோட அவர்களுடைய வாக்காளர் அடையாள எ அந்த அட்டை எண்ணையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தாயாரின் பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில்லப் பண்ணிக்கணும். அவங்களுடைய ஓட்டர் ஐடியோட எண் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கணும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒய்ஃபு இல்லை மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ஹஸ்பண்டாக இருக்கிறீங்க பட்சத்தில் உங்கள் ஒய்ஃபோடது, இல்லை வந்து நீங்கள் பெண்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய ஹஸ்பண்டோடது. ஸோ அன்மேரிடாக இருக்கிறீங்க அப்படின்னா இது வந்து தேவையில்லை. தாய் தந்தை இருவரோடது மட்டும் போதுமானது. இதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்தைய சிறப்பு தீவிர திட்டங்களில் உள்ள வாக்காளர் அப்படிங்கும்போது ஸோ ஒரு வாக்காளரின் பெயர் வந்து போட்டுக்கணும். அதற்கப்புறம் உங்கள் ஓட்டர் ஐடியோட நம்பரு, அப்புறம் உறவினரோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா போடணும். யாராவது ஒரு உறவினரோட பேர் வந்து போடணும். உறவு முறை, அதாவது இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட பேரண்ட்ஸோட இதை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கணும். அதாவது உங்கள் பேரண்ட் அப்பாவோ அம்மாவோ இல்லை ரத்த உறவுகள் யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய பேரை வந்து இந்த ரைட்டில் இருக்குது இல்லையா, அங்கே வந்து ஃபில்லப் பண்ணிக்கணும். அதாவது பேரண்ட்டாக இருக்க பட்சத்தில் இந்த ரெண்டு இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று, அதாவது லெஃப்ட் சைடில் உள்ளது இல்லை ரைட் சைடில் உள்ளது, இதை மட்டும் நீங்கள் ஃபில்லப் பண்ணாலே போதும். ஸோ உங்கள் பேரண்ட்டாக இருக்க உங்களோட அம்மா அப்பா யாரோடையாவது பேர், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அவங்க வந்து உங்களுக்கு என்ன உறவு அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களோட பேர், அவங்களோட உறவு முறை, எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க, உங்கள் சட்டமன்ற தொகுதிகளின் பேர், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்லப் பண்ணும். ஸோ அதில் பாகம் எண், வரிசை எண் எல்லாம் உங்களுக்கு தெரியலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து விட்டுறலாம். உங்கள் பிஎல்ஓ உங்கள்கிட்ட ஃபில்லப் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களே வந்து ஃபில்லப் பண்ணிப்பாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்லப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட கொடுத்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஒரு காப்பியும் அவங்கக்கிட்ட ஒரு காப்பியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கணும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணும். ரைட் சைடில், அதாவது டாப்பில் நீங்கள் ஃபில்லப் பண்ணிட்டும் போது நீங்கள் வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க உங்ககிட்ட பழைய ஓட்டர் ஐடி வச்சுருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்கள். இப்போ புதுசாக ஓட்டர் ஐடி வச்சுருக்கவங்க யாரும் அவ்வளோவா ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.